ஓம் சரவணபவ. அருணகிரிநாதர் அருளிய நம் வாழ்க்கையை மணக்க வைக்கக்கூடிய பொக்கிஷம்தான் திருப்புகழ். அந்த திருப்புகழ்ல இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் திருப்புகழ் பாடல் தொண்ணூற்றி ஒன்றுல இருந்து தொண்ணூற்றி ஐந்து வரைக்கும் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்ம முருகப்பெருமானோட திருவிளையாடல்ல ஒன்றை இன்னைக்கு கேட்கலாம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று குறிஞ்சி தெய்வம் குமரனுக்கு கோயில் கட்டி விழா எடுத்தவங்க தான் நம்ம தமிழர்கள். தமிழ்குமரன், தமிழ்கடவுள் என்றெல்லாம் தமிழுடன் ஓட்டி உறவாடிய குமரக்கடவுள் பக்தர்களோட பாசம் கொண்டு நிகழ்த்திய திருவிளையாடல்கள் ஏகப்பட்டது. ஏழைக்கு மனமிறங்கி ஏய்ப்பவரை மாயச் செயல்களால் நேராக்கிவிடும் குமரவேலுக்கு தமிழகத்தில் ஆலயங்களும் அதிகம், அடியார்களும் அநேகம். அவ்வை பாட்டிக்கும் அந்த குமரக்கடவுளுக்கும் தான் எத்தகைய நட்புறவு! தோழனா, அண்ணனா, தம்பியா, வேலைக்காரனா, மகனா, தந்தையா என்று எத்தனை அரிதாரங்களை அவன் பூசிக்கொண்டிருக்கிறான். எல்லாம் தன் அடியார்களுக்காக. சங்க காலத்துல இருந்து அண்மை காலம் வரை ஆறுமுகனின் அற்புதங்களை அருணகிரிநாதரும் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளும் ஏன் வாரியார் சுவாமிகள் வரையிலும் அனுபவித்து பாடி மகிழ்ந்தனர். அவ்வாறு தன் அடியார்கள் பக்தியில முருகப்பெருமான் நிகழ்த்திய மெய் செல்லிருக்கும் திருவிளையாடல்களை இந்த பதிவுல கேட்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல நடந்த ஒரு நிகழ்ச்சி. காஞ்சி ஸ்ரீ மகா சுவாமிகளிடம் பக்தர் ஒருவர், பழனி ஆண்டவன் படத்துல வீட்டுல வச்சுக்க கூடாதுன்னு சொல்றாங்களே, குடும்பத்தையே மொட்டை அடிச்சுடுவாராமே என்று இழுத்தாரு. ஸ்ரீ மகா சுவாமிகள் சிரித்து விட்டார். ஞான ஸ்வரூபமான பழனி ஆண்டவனா நம்ம குடும்பத்தை மொட்டையடிப்பான், வாரி வழங்குற வள்ளலாச்சே அவன், பழனி ஆண்டவன் படத்தை தாராளமா வீட்டுல வச்சுக்கலாம் என்றார். பழனி ஆண்டவர் நாம் நினைப்பதை போல மொட்டையாக இல்ல. அபிஷேக நேரத்துல சற்று அமைதியாக பார்த்தா தெரியும். நெளி நெளியாக அமைந்த திருமுடி தெரியும். பொன்மி குடுமி அழகும் என தெளிவாக சொல்கிறது தலபுராணம். அப்படிப்பட்ட பழனிமலை அடிவாரத்துல பரந்த குளம் உள்ளது. அது சில நேரங்கள்ல வறண்டு விடுவதும் உண்டு. அவ்வாறு வறளும் போது அதில் உள்ள மீன்களை எல்லாம் பிடித்து கரையில குவிப்பாங்க. பிறகு பங்கு பிரிக்கப்படும். ஒரு முறை குளம் குறைய தொடங்கியதும் மீன்களை பிடித்து கரையில குவித்தாங்க. அதற்குள் இரவு வந்தது. குவிந்திருக்கும் மீன்களை காவல் காக்க பழனித்தேவரை நியமித்தாங்க.
தடித்த நுனி, கூர்மையான ஒரு தடி, இரும்பு போன்ற தோள்கள், கருத்த திருமேனி, ஒளி வீசும் கண்கள் ஆகியவற்றோடு திகழும் அவர் காலையில எழுந்ததும் நிமிர்ந்து மலையை பார்த்து பழனித்தேவா என்று குரல் கொடுப்பாரு. அதனாலேயே அவரை பழனித்தேவர் என்று அழைத்தாங்க. அச்சம் தரும் தோற்றம் கொண்ட அவரை காவல் வைத்தால் யாராவது மீன் குவியலின் அருகில் வருவாங்களா? பழனித்தேவர் கண்ணும் கருத்துமா காவல் புரியும். அந்த இரவு வேளையில பரதவர் பகுதியில பெண் ஒருத்தி, பழனியாண்டவா, வறுமையில் வாடும் நான் கணவரை இழந்து துயரப்படுவது உனக்கு தெரியாதா? என் கணவர் இருந்தால் எனக்கு ஒரு கூடை மீன் கிடைக்குமே, என் துயரத்தை யாரிடம் சொல்வேன் என்று நெற்றியில் விபூதி பூசிக்கொண்டு பழனிமலையை பார்த்து கும்பிட்டாள். அதே நேரம் உருண்டு திரண்ட ஓர் உருவம் ஓசைப்படாம கையில் கூடையோடு வந்து குவிந்திருந்த மீன்களை வாரி கூடையில நிரப்பிக்கொண்டு சற்று ஓசைப்படுத்தியபடி ஓடத் தொடங்கியது. சத்தம் கேட்டு திரும்பி பார்த்த பழனித்தேவர், ஏ ஏ ஏ நில்லு நில்லு என்றபடியே துரத்தினார். வந்தவன் பிடிபடாமல் ஓடினான். பார்த்தார் பழனித்தேவர். கையில் இருந்த தடியை வீசி தாக்கினார். அடி வாங்கிய வடிவம் அப்போதே மறைந்தது. நாள்தோறும் நீ கூப்பிடும் பழனியப்பனடா நான் என்று ஆகாயத்திலிருந்து அசரீரி ஒலித்தது. பழனித்தேவர் நடுங்கினார். அப்பா பழனியாண்டவா, இந்த பாவி உன்னையா அடித்தேன் என்று கூவியபடி மூர்ச்சையானார். மீன் கூடையுடன் மறைந்த முருகப்பெருமானோ பரதவ பெண் குடிசை வாசலில் நின்று, அம்மா இந்தா உன் பங்கு மீன் என்று குரல் கொடுத்தார். ஓசை கேட்டு வெளியில் வந்து பார்த்த பெண், யாரப்பா நீ என கேட்டாள். முருகப்பெருமானோ உதவி செய் என்று வேண்டுவது, ஓடி வந்து உதவி செய்தால் யார் நீ என்று கேட்பது, நன்றாக இருக்கிறது உங்கள் பழக்கம் என்றபடியே ஆகாயத்தில் பாய்ந்து அருவமானார். அந்த பெண் பதறினாள். வான் சுமந்த தேவர்களை வாழ வைத்த பரம்பொருளே, இந்த அடியாளுக்காக மீன் சுமந்தாயா அப்பா? என் பாவம் தீர உன் சந்நிதியில் திருத்தொண்டு செய்வதே இனி என் வேலை என்று கூவியபடி பழனிமலையை நோக்கி ஓடினாள். பொழுது மலரத் தொடங்கியது. பழனித்தேவருக்கு மூர்ச்சை தெளிந்தது. சி, என்ன மனிதன் நான்! தெய்வமே எனக்கெதிரில் ஓடியாடி காட்சி கொடுத்தும் அதை துரத்தி அடித்தேனே, பாவி பாவி, என் அங்கங்களை சிதைக்க வேண்டும் என்றவர் எழுந்தார். அடியார்கள் எல்லாம் அருமுக தரிசனத்துக்காக போய்கொண்டிருக்கிறாங்க. இப்போது நான் எனக்கு தண்டனை அளித்து கொண்டால் இவர்கள் விடமாட்டார்கள். இன்று நள்ளிரவு வரட்டும், என் அங்கங்களை நான் சிதைத்துக் கொள்ளப் போகிறேன் என்றபடியே வீடு நோக்கி நடந்தார் பழனித்தேவர். அவர் நடக்கட்டும், அரண்மனையில் நடந்ததை பார்க்கலாம் இப்போ நம்ம மன்னர் கனவில் மால்மருகன் காட்சி கொடுத்தார். பர்தவ பெண்மணி, பழனித்தேவர் ஆகியோரின் செயல்களை விவரித்து பழனித்தேவன் தன் அங்கங்களை சிதைத்து கொள்ள தீர்மானித்திருக்கிறான். ஏழைகளுக்கு உதவுவதுதான் என் கடமை. அது புரியாமல் தண்டனை அளித்துக் கொள்ள தீர்மானித்த பழனித்தேவனுக்கு நீ தங்கத்தால் அலங்காரம் செய் என உத்தரவிட்டார். கனவு கலைந்தது. மன்னர் சபையை கூட்டினார். யாரிடமும் மன்னர் விவரம் சொல்லவில்லை. வீரர்களை அனுப்பி பழனித்தேவரை அழைத்து வரச் செய்தார். பழனித்தேவரோ, உம் அதுவும் சரிதான், நான் செய்த தவறு எப்படியோ மன்னருக்கு தெரிந்திருக்கிறது, அவர் எனக்கு தண்டனை அளிக்கத்தான் அழைத்திருக்கிறார் என எண்ணியபடி அரசவையை அடைந்தார். அவரை வரவேற்ற மன்னர் உயர்ந்த பீடத்தில் அமர வைத்தார். பலியாட்டுக்கு மரியாதை செய்கிறார் போலிருக்கிறது என நினைத்தார் பழனித்தேவர். மன்னரோ பழனித்தேவரின் கைகளிலும் கால்களிலும் தங்க ஆபரணங்களை பூட்டினார். ஏராளமான காணிக்கைகளை முன்னால் வைத்தார். யாருக்கும் ஒன்றும் புரியவில்லை. பின்னர் மன்னரே பழனி ஆண்டவன் வந்து பழனித்தேவரை பற்றி சொன்னதை விவரித்தார். சபையிலிருந்தோர் அனைவரும் ஆஹா ஆஹா என்று ஆர்கள். பழனித்தேவரோ, பழனித்தேவா, தண்டனை அளிக்க வேண்டிய எனக்கு இவ்வளவு உயர்வு தந்த உன் கருணையை என் சொல்வேன் என்று கதறியபடியே ஆபரணங்களை எல்லாம் கழற்றி வீசினார். முருகா முருகா என்று கூவியபடி பழனிமலையாண்டவன் சந்நிதியை அடைந்து, தெய்வமே, உன் திருவடிகளில் சேர்த்து கொள் என்னை என்று விழுந்து வணங்கினார். அனைவரும் பார்த்து கொண்டிருந்த போதே பழனித்தேவரின் உடம்பிலிருந்து ஒரு ஜோதி புறப்பட்டு இறைவன் திருவடிகளில் கலந்தது. அவரை பின்தொடர்ந்து வந்த அரசர் முதலானோர் வியப்புற்று கைகளை குவித்தார்கள். பரதவ பெண் நாள்தோறும் அடிவாரம் முதல் உச்சி வரை தூய்மை செய்து கோலமிட்டாள். அர்த்த ஜாம பூஜை முடிந்ததும் அடியார்கள் பாதம் பட்ட இடம் என்று சொல்லி அங்க பிரதட்சணம் செய்வாள். அவளுக்கு உண்டானதை அளிக்கும்படி கோயில் நிர்வாகிகளுக்கு குமரன் கட்டளையிட அவர்களும் அப்படியே செய்தார்கள். தொண்டு செய்த அந்த பெண் பின்னாளில் பழனி ஆண்டவன் திருவடிகளை அடைந்தாள். அடியார் துயர் நீக்கும் ஆறுமுக வள்ளல் அவர்களை மனமறிந்து காப்பாற்றவும் செய்வார் என்பதை விளக்கும் அருளாடல் இது. ஓம் சரவணபவ. திருச்செந்தூர் திருப்புகழ் பாடல் தொன்னூற்றி ஒன்று. முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமுடு நீடு பாடி பாடி முஞ்சர் மனை வாசல் தேடி தேடி உழலாதே. முந்தை வினையே வராமற் போக மங்கையர்கள் காதல் தூரத்தேக முந்தடிமை ஏனை ஆழத்தானு முனை மீதே திந்திமி சோதி தீதி தீதி தந்தன தான தான செஞ்சனகு சேகு தாளத்தோடு நடமாடும் செஞ்சிறிய கால் விசாலத் தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மயில் மீதிலே எப்போது வருவாயே அந்தன் மறைவேள்வி காவற்காரா.
செந்தமிழ்ச் சொல்பாவின் மாலைக்காரா அண்டர் உபகார சேவற்கார முடிமேள அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவ ஏவும் வேளைக்கார அந்தம் வெகுவான ரூபக்கார எழிலான சிந்துரமின் மேவு போகக்கார விந்தை குரமாது வேளைக்கார செஞ்சொல் அடியார்கள் வாரக்கார எதிரான செஞ்சமரை மாயி மாயக்கார துங்கரண சூர சூரைக்கார செந்திநகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே. பாடலின் பொருள்: மொழிகளில் முந்தியுள்ள தமிழில் பாமாலைகளை கோடிக்கணக்காக சந்தப்பா வகையில் நீண்டனவாக பாடி பாடி அழிகின்ற மக்களின் வீட்டு வாசல்கள் எங்கே உள்ளன என்று தேடி தேடி அலையாமல் முன் ஜென்ம வினை என்பதே என்னை தொடராமல் ஓடிப்போக, பெண்ணாசை என்பது தூரத்தே ஓடிப்போக, முந்த வேண்டும் என்ற ஆசை கொண்ட அடிமையேனை ஆண்டருளும் பொருட்டு என் முன்னிலையில் அதே ஒளி என்ற தாளத்திற்கு ஏற்ப நடனம் செய்யும் சிவந்த சிறிய கால்களை உடையதும் விரித்த தோகையை உடையதையும் பரிசுத்தமான நன்மை நல்கும் பார்வை கொண்டதும் தீரமும் செம்பொன் நிறத்தையும் கொண்ட மயில் மீது எப்போதுதான் வரப்போகிறாயோ? அழகிய அருள்மிக்க வேத வேள்விக்கெல்லாம் காவல் புரியும் பெருமானே, செந்தமிழ்ச் சொற்களான பாடல்களை மாலைகளாக அணிந்து கொள்பவனே, தேவர்களுக்கெல்லாம் உபகாரியே, சேவலை கொடியாக உடையவனே, சிரத்தின் மேல் கைகூப்பி தொழுவோரின் அன்பு பூண்டவனே, கிரௌஞ்ச மலையை ஊடுருவும்படி ஏவின வேர் கரத்தோனே, அழகுமிகப் பொழியும் திருவுருவம் கொண்டவனே, அழகு நிறைந்த தேவயானை விரும்பும் இன்பம் வாய்ந்தவனே, அழகிய குரப்பெண் வள்ளியுடன் பொழுதுபோக்கும் மெய்க்காவலனே, இன்சொற்களால் போற்றும் அடியார்கள் மீது அன்பு கொண்டவனே, எதிர்த்து வரும் பெரும்போரில் பகைவர்களை மாய்க்கும் மாயக்காரனே, பெரும்போரில் சூரனை சூறாவளி காற்று போல் அடித்து தள்ளியவனே, திருச்செந்தூர் நகரில் வாழும் ஆட்சிதிறன் படைத்த பெருமாளே. பாடல் தொன்னூற்றி இரண்டு. முளைமுகம் திமிர்ந்த கலவையும் துலங்கு முறுவலும் சிவந்த கனிவாயும் முருகு அவிழ்ந்து உதிர்ந்த மலர்களும் சரிந்த முகிழும் இன்பச் சிங்கி விழிவேலும் சிலைமுகம் கலந்த திலதமும் குளிர்ந்த திருமுகம் ததும்பும் குருவேர்வும் தெரிய வந்து நின்ற மகளிரின் பின் சுழன்று செயல் அழிந்து உழன்று திரிவேனோ? மலைமுகம் சுமந்த புலவர் செம் சொல் கொண்டு வழி திறந்த செம்கை வடிவேளா வளர்புணம் பயின்ற குரமடந்தை கொங்கை மணிவடம் புதைந்த புயவேளே. அலைமுகம் தவிழ்ந்து சினை முதிர்ந்த சங்கம் மலரி வந்து கஞ்சமலர் மீதே அழிக்கலந்து க இறங்க இசையுடன் துயின்ற அரிய செந்தில் வந்த பெருமாளே.
பாடலின் பொருள்: நான் விலைமாதர்களின் பின்னால் என் செயல் அழிந்து அலைந்து திரிவேனோ? மலைக்குகையில் அடைக்கப்பட்டிருந்த புலவராகிய நக்கீரரின் சிறந்த பாடலை திருமா முருகாற்றுப்படையை திருமுருகாற்றுப்படையை கேட்டு அந்த குகையின் வாயிலை திறந்துவிட்ட செவ்விய கைகளை உடைய வடிவேலவனே, வளர்கின்ற தினைப்புனத்தில் காவல் இருந்த குறைமங்கையாகிய வள்ளியின் உள்ளத்தில் குடிகொண்டிருந்த என் முருகப் பெருமானே, அலைகளில் தவழ்ந்து முத்துக்களை கருவில் கொண்டுள்ள சூழ் நிறைந்த சங்குகள் மிக ஒலித்து வந்து வண்டுகள் மொய்த்து ஒலிக்கும் தாமரை மலர் மேல் தங்கி அந்த இசையை கேட்டுக்கொண்டே துயில் கொள்ளும் அருமையான தலமாகிய திருச்செந்தூரில் வந்து அமர்ந்துள்ள பெருமாளே. பாடல் தொன்னூற்றி மூன்று. மூப்புற்று செவி கேட்பற்று பெருமூச்சுற்று செயல் தடுமாறி மூர்க்கச் சொற்குரல் காட்டி கக்கிட மூக்குக்கு உள்சளி இழையோடும் கோப்பு கட்டி இன்னா பிச்சு எற்றிடு கூட்டிற்புக்கு உயிர் அலையா முன் கூற்ற தத்துவ நீக்கி பொற்கழல் கூட்டிச் சற்றருள் புரிவாயே. காப்பு பொற்கிரி கோட்டி பற்றலர் காப்பை கட்டவர் குருநாதா காட்டுக்குட் குறவாட்டிக்கு பல காப்பு குத்திர மொழிவோனே. வாய்ப்புற்ற தமிழ் மார்க்கத்திற்பொருள் வாய்க்குச் சித்திர முருகோனே. வார்த்தை சிற்பர தீர்த்த சுற்றலை வாய்க்குள் பொற்பமர் பெருமாளே. பாடலின் பொருள்: கிழப்பருவத்தை அடைந்து காது கேட்கும் தன்மையை இழந்து பெருமூச்சு விட்டு கொண்டு செயல்கள் தடுமாற்றம் அடைந்து கொடிய கோபத்துடன் கூடிய சொற்களோடு குரலை வெளிப்படுத்தி வெளிப்படும் மூக்குச்சளியும் நெஞ்சுக்க பம் நெஞ்சுக்கமும் கோத்தது போல் ஒன்று சேர்ந்து துன்ப வெறியை அதிகரிக்கச் செய்து இத்தகைய உடலில் புகுந்து என் உயிர் தவிப்பதற்கு முன்னம் யமன் வந்து என் உயிரை எடுக்கும் தவிர்க்க முடியாத செயலை அகற்றி திருவடியில் சேர்த்து சிறிது அருள் புரிவாயாக. உலகின் அரணாக நிற்கும் பொன்மலை மேருவை வில்லாக வளைத்து பகைவர்களாகிய திரிபுரத்தாருடைய அரண்களை அழித்தவராகிய சிவபெருமானின் குருநாதனே, கானகத்தில் குரப்பெண் வள்ளி தேவிக்கு என்னை காத்தருள் என்றெல்லாம் பல நயமொழிகள் கூறியவனே, வாய்ப்புள்ள தமிழின் அகத்துறையின் உறுதியான பொருளை உண்மை இதுவே என ருத்ரச்சன்மனாக வந்து அழகுற தெளிவாக்கிய முருகப் பெருமானே, சொல்லுக்கும் சித்தத்துக்கும் அப்பாற்பட்டவனே, புண்ணிய தீர்த்தங்கள் சுற்றியுள்ள திரு சீரலை வாயில் திருச்செந்தூரில் அழகாக வீற்றிருக்கும் பெருமாளே.
பாடல் தொன்னூற்றி நான்கு. மூழும் வினை சேர மேல் கொண்டிடா ஐந்து பூத வெகுவாய மாயங்கள் தானெஞ்சில் மூடி நெறி நீதி ஏது செய்யா வஞ்சி யதி பார மோக நினைவான போகஞ்செய்வேன். அண்டர் தேட அரிதாய ஞேயங்களாய் நின்ற மூலபர யோக மேல் கொண்டிடா நின்ற அது உளதாகி நாளும் அதிவேக கால் கொண்டு தீமண்ட வாசியனலுடு போயொன்றி வானின் கண் நாமம் மதி மீதிலுறங்களா இன்ப அமுதூரல் நாடி அதன் மீது போய் நின்ற ஆனந்த மேளை வெளியேறி நீ இன்றி நானின்றி நாடி இனும் வேறு தானின்றி வாழ்கின்றதொரு நாளே. காலவிட மூனி மாதங்கி வேதஞ்சொல் பேதை நெடுநீழி பாதங்களால் வந்த காலன் விழமோது சாமுண்டி பார் அம்பொடு அனல்வாயு காதிமுதிர் வானமே தங்கி வாழ்வஞ்சி ஆடல் விடையேறி பாகங்குழா மங்கை கழி நடமாடி. நாளன்பர் தாம் வந்து தொழுமாது வாழமுழு தாழும் ஓர் தன் துழாய் தங்கு சோதிமணி மார்ப மாலின் பின்னால் இன்சொல் வாழுமுமை மாதராள் மைந்தனே எந்த இளையோனே மாசிலடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடியே அங்கு நின்று வாழும் மயில் வீரனே செந்தில் மலை வாழ்கின்ற பெருமாளே செந்தில் வாழ்கின்ற பெருமாளே. பாடலின் பொருள்: தீயை போல் மூண்டு பழைய வினைகள் ஒன்று சேர அதனால் உயர்ந்து எழும்பிய பஞ்சபூதங்களின் பற்பல விதமான மாயங்கள் என் நெஞ்சில் வந்து நன்கு மூடப்பெற்று பக்தி நெறிக்குரிய அறச்செயல் ஏதும் செய்யாமல் வஞ்சிக்கொடி போன்ற இடையை உடைய பெண்களின் மீதுள்ள மிகுந்த காம நினைவால் அசுத்த போகத்தை நுகர்கின்ற நான் தேவர்களும் தேடித் தெரிந்து கொள்வதற்கு அரிய பொருளாகிய மெய்யுணர்வினால் ஆராய்ந்து அறியப்படுகின்றவையாகிய விளங்கும் முதன்மையான அனுபவ யோகத்திலே முனைந்து நின்று அதனிடத்திலேயே அசைவற்று இருப்பதாகி நாள்தோறும் வெகுவேகமாக எழும் பிராண வாயுவை கொண்டு மூலக்கனல் மண்டி எழுந்திருக்க பிராணவாயுவானது அந்த அக்னியில் சென்று பொருந்த ஆகாயத்தில் புகழ்பெற்ற சந்திரனிலிருந்து பொழியும் அமிர்தக்கலை என்னும் இனிய அமுத பொழிவை நாடி அச்சந்திர மண்டலத்தில் சென்று நிலைத்த ஆனந்த பெருவெளியில் மீதி ஏறி அமர்ந்து நீ நான் என்ற பிரிவற்ற அத்வைத முக்தியை உணர்ந்து இன்னும் பிற பொருள்களும் தோன்றாத மனம் நீங்கிய சுகவாழ்வில் வாழ்கின்ற ஒரு நாள் எனக்கு உண்டாகுமோ? அவள் பாற்கடலில் தோன்றிய ஆலகால விஷத்தை அருந்தியவள், மதங்க முனிவருக்கு பெண்ணாக அவதரித்தவள், வேதங்களால் புகழ் பெற்றவள், பெரும் தகைமையை உடைய துர்க்கை, மார்க்கண்டேயனின் உயிரை பறிக்க வந்த யமன் இறந்து விழுமாறு திருவடிகளால் உதைத்து வீழ்த்திய காளியம்மை. பூமி, நீர், தீ, வாயு, பேரொளி மிகுந்த வானம் ஆகிய பஞ்சபூதங்களிலும் தங்கி அந்தர் யாமியாகிய விளங்கும் கொடியை போன்றவள். ஆனந்த நடனம் ஆடுபவரும் ரிஷப வாகனமாம் நந்தி மேல் ஏறுபவருமான சிவபெருமானின் இடப்பாகத்தில் இன்பமுடன் குழவி அமரும் மங்கை. பத்ரகாளியாக நின்று சிவ தாண்டவத்துக்கு எதிர்த்தாண்டவம் செய்தவள். நாள்தோறும் மெய்யடியார்கள் அவளது சந்நிதிக்கு வந்து வழிபட்டு வணங்கப் பெறும் தாயார். சக்கரவாள கிரியால் சூழப்பட்ட இந்த உலகம் முழுதையும் ஆள்கின்ற குளிர்ந்த துளசி மாலையை அணிந்த ஒளிமயமான ரத்தின மாலையை அணிந்த மார்பினனான திருமாலின் தங்கை, இனிமையான சொற்களை உடையவளான மாதரசி பார்வதி தேவியின் மைந்தனே, எமது பிதாவாகிய சிவபெருமானின் இளைய புதல்வனே, குற்றமற்ற மெய்யடியார்கள் வாழ்கின்ற ஊர்களை நாடிச் சென்று அவர்களை தேடி பல திருவிளையாடல்களை புரிந்து அத்தலங்களிலேயே நிரந்தரமாக தங்கும் மயில் வீரனே, திருச்செந்தூர் பதியில் எழுந்தருளியுள்ள பெருமாளே. பாடல் தொன்னூற்றி ஐந்து. வஞ்சங்கொண்டும் திடராவணனும் பந்தென் தின்பரி தேர்கரி மஞ்சின் பண்புஞ் சரியாமென வெகு சேனை வந்து அம்பும் பொங்கியதாக எதிர்ந்தும் தன் சம்பிரதாயமும் வம்பும் தும்பும் பல பேசியும் எதிரே கைமிஞ்சு என்றும் சண்டை செய்போது குரங்கு துஞ்சுங்கனல் போல வெகுண்டும் குன்றுங்கரடார் மரமதும் வீசி மிண்டும் துங்கங்களினாலே தகர்ந்து அங்கம் கம்கர மார்பொடு மின் சந்துஞ் சிந்த நிசாரர் வகை சேரவும் சண்டன் தென்றிசை நாடி விழுந்து அங்குஞ்சென்று யமதூதர்கள் உந்து உந்து உந்தென்றிடவே தசை நின் மூளை தசை நினமூளை உண்டுங்கண்டுஞ்சில கூழிகள் டிண்டின் டிண்டென்றெங்கு குதிபோட உயர்ந்த அம்புங்கொண்டு வெள்மாதவன் மருகோனே, தஞ்சந்தஞ்சம் சிறியேன்மதி கொஞ்சங்கொஞ்சம் துரையே, அருள் தந்து என்று இன்பந்தரு வீடது தருவாயே, சங்கங் கஞ்சங்கயல் சூழ்த்தடம் எங்கெங்கும் பொங்க மகா புனிதம் தங்குஞ்செந்திழில் வாழ்வுயர் பெருமாளே. பாடலின் பொருள்: வஞ்சக எண்ணம் கொண்டவனும் வலிமை வாய்ந்தவனுமான ராவணன் பந்து போல வேகமாய் செல்லும் வலிய குதிரை, தேர், யானை மற்றும் மேக வரிசைக்கு நிகராக அடுக்கிய அநேகம் காலாட்படைகளுடன் போர்க்களத்துக்கு கூட்டி வந்து அம்பு கூட்டங்கள் நிறைந்து எதிர்த்தாலும் தனது சாமர்த்திய பெருமை பேச்சும் வீண் பேச்சும் இழிவான வார்த்தைகளும் பலவாக பேசியும் எதிரில் உள்ள சேனையோடு மிகவும் இடைவிடாது போரிட்ட போது குரங்கு சேனைகள் நிலையான நெருப்பைப் போல கோபம் கொண்டு மலைகளையும் கரடுமுரடான மரங்களையும் பிடுங்கி வீச பேர்த்து எடுக்கப்பட்ட மலை பாறைகளினாலே நொறுக்கி அசுரர்களின் உடம்பு, தலை, கரம், மார்பு இவைகளுடன் ஒளி வீசும் மற்ற உடற்பகுதிகளையும் சிதற அடித்து அசுரர்களின் இனம் முழுவதையும் யமனுடைய தெற்கு திசையை நாடிச் சென்று வீழச் செய்த விழச் செய்த அங்கு சென்றும் யமதூதர்கள் அசுரர்களை தள்ளு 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 என்று கூறும்படியாக மாமிசம் கொழுப்பு மூளை இவற்றை சில பேய்கள் பார்த்தும் உண்டும் டின் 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 என்றும் தாளமுடன் குதித்து கூத்தாடவும் சிறந்த அம்புகளைக் கொண்டு வென்ற ராமனின் திருமாலின் மருகனே, அடைக்கலம் அடைக்கலம் சிறியேனுடைய அறிவு மிக கொஞ்சம் கொஞ்சம் துறையே, அருள் பாலித்து எப்போது எனக்கு இன்பம் தருகின்ற மோட்ச வீட்டை கொடுக்கப் போகிறாய்? சங்குகளும் தாமரையும் கயல் மீன்களும் உள்ள குளங்கள் பல இடங்களிலும் பொங்கி நிறைந்திருக்க மிகுந்த பரிசுத்தம் துளங்கும் திருச்செந்தூரில் வாழ்ந்து ஓங்கும் பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.